Hey guys, வணக்கம். நான் உங்கள் சிவ். இந்த உலகத்திலே மிகவும் புனிதமான இடமா கருதப்படுறது நம்மளோட தாயோட கருவறையும் நம்ம தினமும் வணங்கிட்டு வர கோயில்கள் தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடல்கள் கொண்டு போகிற சுடுகாடு தான் மிகவும் புனிதமான இடம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட நேமு காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னென்னா, காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு அப்புறம் சுடுகாடும் சிவன் கோயிலும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கிறது மிக அபூர்வமான ஒன்று. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கண்டென்ட் உள்ள போகலாம். சரி வாங்க, நம்ம உள்ளே போயிட்டு கருவறையில் இருக்கிற நம்ம ஈசனை போய் தரிசனம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கோயிலோட எக்ஸ்டீரியரில் அமைஞ்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன சிவ ஆலயங்களையும் பார்த்துருவோம். இதுதான் கோயிலோட நுழைவாயிலுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பாண்டிய மன்னர்களோட கட்டிடக்கலைக்கு இதுவும் ஒரு சான்று பாருங்கள். கைஸ், இந்தியாவிலேயே காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு அப்புறம் சுடுகாடும் சிவன் கோயிலும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குன்னா அது நம்ம தமிழ்நாட்டில் பரமத்தி வேலூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவஸ்தலம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வந்து இந்த சிவஸ்தலத்தில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பராமரிப்பு இல்லாமல் இப்போ தான் தொழில்துறை மூலயமா இது வந்து பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகவும் பழமையான ஒரு கோயிலுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்களும் வந்து இந்த நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும். சரி வாங்க, நம்ம மேலும் போயிட்டு சுற்றி இருக்க கோயில் சின்ன சின்ன சன்னதிகள்லாம் போய் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். வாங்க கைஸ், இதுதான் கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட காசி விஸ்வநாதர் ஆலயமும் காசி விசாலாட்சி அம்மனோட ஆலயமும். பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஒரு பழமையான கொடிமரம் இருக்குது. எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவுமே மண்டபம் இருந்திருக்குங்க. மேற்கூரை கற்பாறைகளாலேயே மேற்கூரை அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் காலப்போக்கில் சிதிலம் அடைஞ்சதுனால இப்போ தான் இந்திய தொழில்துறையால் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு, கட்டப்பட்டுட்டு இருக்கு. பாருங்கள், நல்லா தெரியும். எல்லாம் வந்து பாருங்கள், கருங்கற்களாலாம் சிதிலமாக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் ப்ராப்பராக கட்டிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், சுற்றியும் அங்கங்கே மீன் சின்னங்கள் வேறு பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. அதை நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன் பாருங்கள். இதுதாங்க கொடிமரம், மரத்தாலே செய்யப்பட்டிருக்கு அந்த காலத்தில். கண்டிப்பாக சுற்றியும் வந்து செம்பால் செய்யப்பட்டிருக்கோம். எல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு. பாருங்கள், கற்பாறைகள்லாம் பாருங்கள், அந்த அளவுக்கு எப்படி இருக்குது. உறுதியான பாறையோட இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதை பாருங்கள், பழமையான நந்தி, பாண்டியர்களோட சிற்பக்கலையோட நுணுக்கத்தை பாருங்கள்.
எவ்வளோ அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. அப்படியே ஒரு ஆப்போசிட்டில் தான், நேர் ஆப்போசிட்டில் ஈசன் வந்து கருவறையில் இருப்பார். இப்போ வந்து கோயில் வந்து புனரமைச்சிக்கிட்டு இருக்கனால ஈசன் வந்து வெளியே வைக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நான் உள்ளே காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வெளிப்புற அமைப்பு எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். கட்டிடக்கலை, கோயிலோட ஸ்ட்ரக்சரல் அமைப்பெல்லாம் பாருங்கள். பாருங்கள், இது இப்போ வந்து இந்த டெக்னிக் வந்து பாண்டியர்களோடதுங்க. இந்த மாதிரியான உயர்ந்த கோபுரங்கள்லாம், முன்வாசல் கோபுரங்கள் இருந்தாலே அது பாண்டியர்களோட திருவாலயம்னு நம்ம ஃபைண்ட் பண்ணிடலாம். ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம். பாருங்கள், இங்கெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காருங்க. நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பாண்டியர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு சிறந்த உதாரணம் இது மாதிரி தான். பாருங்க, இங்கெல்லாம் வந்து புதுசாக இப்போ இந்த ஆலயங்கள்லாம் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் பழைய நம்ம கற்பாறைகள் தான் எல்லாமே பாலிஷ் பண்ணி இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போது. அருமையான ஒன்று. அங்கங்கே சின்ன சின்ன ஆலயங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பழமையான யாழி அமைப்பு கொண்ட சிலைகள், புடைப்பு சிற்பங்கள்னு சொல்லுவாங்க இதை. படி அமைப்புக்கு இரு பக்கத்துலேயும் இது வைப்பாங்க. இந்த புடைப்பு சிற்பங்கள் யாழி அமைப்பு கொண்டது. அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் ப்ராப்பராக கட்டி முடிச்சதுக்கப்புறம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன சன்னதிகள்லாம் இருக்குது. என்ன சன்னதி வரப்போகுதுன்னு தெரியல. 1000 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க புனரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அற்புதமாக இருக்குங்க. இந்த சன்னதியில் இப்போ தான் கட்டப்பட்டிருக்குது. பிள்ளையார் சன்னதி, அம்மன் சன்னதி, இங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி இருக்குது. அற்புதமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் வேலை செய்யப்பட்டுருக்கு. இது வந்து விஷ்ணு ஆலயம் தெரியுறா பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்காக இந்த சுற்றுச்சுவர் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கு. அதை ஜேசிபிலாம் கொண்டு வரதுக்காக இதெல்லாம் உடச்சி உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே புனரமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, பழைய கட்டுமானம். அதெல்லாம் வந்து செங்கல் அமைப்பு கொண்ட பழைய கட்டுமானம். அற்புதமாக இருக்குது. இதுதான் கோயிலோட கோபுரம், காசி விஸ்வநாதரோட கோபுரம். பாருங்கள், பாண்டியர்களோட அந்த சிற்பக்கலையை பாருங்கள். அந்த கோபுரத்து மேலே எவ்வளோ அழகான ஒரு வாழ்வியலை வந்து திணிச்சிருக்காங்க பாருங்கள். அற்புதமாக இருக்குங்க, வேறு லெவல். நம்ம தமிழர்களும் வந்து எந்த அளவுக்கு வந்து கலையை வந்து ரசித்து பேணி பாதுகாத்துருக்காங்க. நம்ம கோயில்கள் மூலியமாக தான் அதை வந்து நடத்தியிருக்காங்க. இது நம்ம காசி விசாலட்சி அம்மனோட சின்ன சன்னதி, அதோட கோபுரம் அற்புதமாக இருக்குங்க. பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், இது வந்து சின்ன கிணறு, அந்த காலத்து கிணறு. அற்புதமாக இருக்குது பாருங்கள். தண்ணி இருக்குது இன்னும். இன்னமும் தண்ணி இருக்குது. சூப்பருங்க. அப்படியே போயிட்டு நம்ம கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஃபுல்லாமே இன்னும் இது பண்ணலை, ப்ராப்பராக இன்னும் மெயின்டைன் பண்ணல. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அற்புதமாக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்கும் இந்த கோயிலெலாம். ஏன்னா இந்த கோயிலுக்குன்னு மிகப்பெரிய நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குது.
ஒரு ஊரே இந்த கோயிலுக்காக எழுதி வச்சுருக்காங்க பாண்டிய மன்னர்கள். இங்கே பாருங்கள், மீன் சின்னம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாவ், பாண்டியர்களோட மீன் சின்னம். அதாங்க, அதான் அந்த மீன் சின்னம் பாருங்கள். சூரியனும் சந்திரனும் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. எப்படி இந்த மாதிரி கருங்கற்களான சுற்றுச்சுவர் இருந்தாலே அதெல்லாம் ரொம்ப பழமையான கோயில். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தூண்கள்லாம் பாருங்கள். வா, அருமையாக இருக்குது. எவ்வளோ கற்கள். இந்த வீடியோ நான் பதிவு பண்ணும்போது எனக்கு பிரம்மதேசம் விழுப்புரம் வந்து எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இதே கண்டிஷன் தான் நம்ம பிரம்மதேசத்தில் இருக்கிற அந்த கோயிலையும் பார்த்தோம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. பழமையான ஒரு விஷயத்தை நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும் போதே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் இப்போ மீன் சின்னம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மீன் சின்னம். நம்ம கோமாதா வந்து சிவ பூஜை செய்கிற மாதிரி சிவலிங்கம் இருக்கார். அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து முருகர் இருக்கார். ஒரு சின்ன புடைப்பு சிற்பம் முருகர். இந்த இடத்துல வந்து விநாயகர் பெருமாளோட புடைப்பு சிற்பம். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயோட புடைப்பு சிற்பம் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ தான் இது வந்து கட்டப்பட்டுக்கிட்டு வருது. ஆனால் அந்த தூணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து தூண் எல்லாம் பாலிஷ் பண்ணி இப்போ அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இந்த சிற்ப நுணுக்கங்கள்லாம் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தெரியும். வா, பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு பெண், துவாரபாலகர் அமைப்பு அற்புதமாக இருக்குது. வா, சூப்பருங்க. எல்லாம் கருங்கற்களால் செய்யப்பட்டிருக்கு பாருங்க. சிவலிங்கம் புடைப்பு சிற்பமாக தூண்களை செதுக்கப்பட்டிருக்கு. விநாயகர் பெருமான் அற்புதமாக இருக்குங்க. இந்த இடத்துல தான் நம்ம காசி விசாலாட்சி அம்மனோட சிலை அமைய போகுது. சன்னதி இதுதான். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க இன்னும் இப்போ புனரமைக்க ஆரம்பித்து. இன்னும் ஈசனோட சன்னதி முழுமை பெறலை. நம்மளை மாதிரி பக்தர்கள் வந்து இந்த மாதிரி கோயில்களை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. முடிஞ்சால் இந்த கோயில்களுக்கு நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சது ஒரு உதவி செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளோட ஈசனோட சன்னதியெல்லாம் அப்படி பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஒரு இதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரியோட பழமையான சன்னதிகள்லாம் முழுமை பெறணுங்க. அதுதான் இந்த மாதிரி பழமையான சுவடுகள்லாம் நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும். அற்புதமான ஒரு சன்னதி பாருங்க. சின்ன சின்ன சன்னதியெல்லாம் இருந்திருக்கு. அற்புதமாக இருக்குது. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே காவேரி ரிவரு, தென்னந்தோப்பு, கரும்பு காடுகள் நிறையாங்க இயற்கை எழில் மிகுந்த சூழலில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க எப்படி ஒரு அழகான ஒரு சன்னதியாக இருந்திருக்கும் 1000 வருடங்களுக்கு முன்னாடி. அற்புதங்க. வாவ் கைஸ், ஃபைனலாக நம்ம காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த சிவஸ்தலத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு தரமான கண்டென்ட்டில் மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.